அடுத்தபடியாக யோக சித்தியில் பொறுமையை பற்றியும் அதனுடைய சிறப்பையும் சூத்திரங்கள் எவ்வாறு விளக்குறதுன்னு நாம் பார்க்கலாம். ஆற்றல் பொறையளவே ஆகும் அதனாலே ஏற்றம் பெறும் எங்குமே. ஒருத்தருக்கு எவ்வளவு பொறுமை இருக்கோ அவ்வளவே ஒரு காரியத்தை சாதிக்கும் ஆற்றலும் இருக்கும். உறுதியான பொறுமையால் ஒருத்தருக்கு எங்குமே மேன்மை தான் கிடைக்கும். அன்பிற்கு ஆர்வம் உள்ளம், ஒற்றுமை உயிர்ப்பு, உண்மை கரணம், கண்ணோட்டம் விழிகள், தியாகம் உடலம், பொறுமையே நரம்பு, ஆன்ம நேயம் என்னும் ஊற்றிலிருந்து பொசியும் அருவியே அன்பு. அன்பின் வெற்றி பொறுமையால தான் கிடைக்கும். படபடப்பு இன்மை, இடம் பொருள் அறிதல், காலம் அறிதல், கருத்தில் உறுதி, உண்மைக்கு வெற்றி உண்டென நம்புதல், அறிஞர் சொல் படிதல், அகந்தை இன்மை, போட்டி பொறாமை பொய் சினம் இன்மை, பகைவரின் வஞ்ச தூண்டலுக்கு உட்படாமை, கீழே விழுந்து போனாலும் நல்ல உயர்ந்து வந்தாலும் விடாமுயற்சி, இடர்களை வெற்றிப்படிகளாய் கொள்ளணும், பகைவரை பகையாது பழுத திருத்தணும், ஆன்ம நிச்சயம், அஞ்சாத துணிவு, பொன்றவரினும் புன்னகை பொலிவு, எல்லாருக்கும் இன்பமே நினைத்தல். இதெல்லாம் பொறுமையினுடைய இலக்கணம். இத்தனை இருக்கு. பொறுமையே வெற்றியினுடைய பொன்முடி சூடும். வாய்மை பகையாமை மாட்சி மனப்பொறுமை காய்வானை காயும் படை. நம்மளையெல்லாம் துன்புறுத்தும் பகைவனை அந்த துன்ப செயலிலிருந்து ஒழிக்கும் படைகள் எது? மனம் மொழி செயல்களில் உண்மை, யாரையும் கருக்கொண்டு பகை பகைக்காம இருக்கிறது, பெருந்தன்மை, மனப்பொறுமை, இதெல்லாம் பகைவரின் பகையை வெல்லும் நாலு படை.
வாழ்வு களத்துல முக்குணங்கள் போராடுகின்றன. சண்டை, சச்சரவு, போட்டி, பொறாமை, பொய், திருட்டு, வஞ்சம், சூது, இவையெல்லாம் உலக பிடித்து ஆட்டும் ஆசை ஆணவ மாயத்தினுடைய வலிய படைகள். இவையே நம் முன் பகைவராக நிற்கிறது. காமச்சருக்கே ராவணன், பேராசை கொடுமையே துரியோதனன். மனதில் படர்ந்த தாமத இருளும் ராஜச செருக்கும் ஆசை ஆணவ மாசுகளும் மனிதனை அரக்கனாக்குகிறது. அகப்பகை வென்றால் புறப்பகை இல்லை. அகப்பகையை வெல்ல வேண்டுமானால் மனசாட்சியின் கட்டளைப்படி தைரியமாக நடக்க வேண்டும். அன்பை வளர்க்க வேண்டும். மருத்துவன் புண்ணறுப்பது போல, முள்ளெடுப்பது போல பகைவன் தீமையை கண்டித்து தீங்கில்லாது தீமையை திருத்தணும். அன்பு பொறுமையும் உண்மை உறுதியும் இருந்தால் பகைய திருத்தி நட்பாக்கலாம். பொறுமை புவி வெல்லும் புன்னகையால் வானப் பொறிபோர் சினங்கரிந்து போகும். எத்துணை இடர்கள் வந்தாலும் பொறுமை தனது அமைதியான புன்னகையால வெல்லும். ஆணவ சினத்தினுடைய ஆத்திர கொதிப்பெல்லாம் வானம் போல வான் சென்று அங்கே கரிந்து உதிர்ந்து போயிடும். பொறுமையின் புன்னகையே அறிவினுடைய மணிச்சுடர் ஆகிறது. உலக வாழ்வு முக்குண புதர். அதுல நிறைமுறை அறிந்து நன்னெறி பற்றி நாம செல்லணும். எத்தனை இடர்கள் வந்தாலும் எல்லாமே முக்குணமாயத்தின் முரண்கள் என்று எண்ணி அழிவற்ற ஆன்மாவில உறுதியா நிலைத்து பொறுமையோட முன்னேறணும். கார் மேகங்கள் மூடினாலும் சூரியன் அஞ்சு ஓடுறது இல்லை, மேகங்கள் தான் ஓடி போகும். சூரியன் எப்போதும் போல புன்னகை புரிவான். இன்னலும் இடரும் சலித்து மறையும். பொறுமையின் புன்னகை முன் இவை எல்லாம் விளக்குடன் பொருந்திடும் விட்டில்கள் போல. பொறுமைக்கே அறத்திரு பொன்முடி சூட்டும். காந்தியை போன்ற கருத்துறுதியோடு நீ தேர்ந்த திருவினையை செய். மகாத்மா காந்தி போன்ற மன உறுதியும் சாந்த பொறுமையும் கொண்டு எல்லாருமே மேற்கொண்ட நல்ல பணியை வெற்றி பெற செய்து முடிக்கணும். ஆண்டவன் இருக்கிறான், அன்பரை கைவிடான், அச்சமில்லை என்ற கருத்து உறுதியே அதுதான் வினை திட்பம். வாய்மைதான் இங்க வஜ்ராயுதம், அன்புதான் அம்பு, பொறுமையே வில், ஆத்ம சக்தியே அணுவினும் பெரிய படைக்கலன். இதையெல்லாம் கொண்டே அன்று அப்பரும் இன்று மகாத்மா காந்தியும் அசுரமாயத்தை வென்றார்கள்.
அகப்போரே அரக்கப்போர், உலகப்போர். ஆணவம் ஆணவத்தை எதிர்த்து போராடுகிறது. உள்ள உறுதியுடன் அமைதியாக முயன்றால் காரிய சித்தி பெறலாம். அறந்தாங்கி வாழும் அருட்பெரியார் என்றும் இறந்தும் இறப்பது இலர். மனது உறுதியுடன் அறிவினைய நீக்கி அறிவினைய தாங்கி சாரி மன உறுதியுடன் அறவினைய தாங்கி பொது நலத்திற்கே வாழும் அருள் நிறைந்த பெரியார உலகம் என்னைக்கும் வாழ்த்தி வணங்கும். அவர்களுடைய உடலை உதறிச் சென்றாலும் உலகனுடைய உள்ளத்துல என்றுமே இருப்பாங்க. மகாத்மா காந்தி போன்ற பெரியார யார்தான் மறக்க முடியும்?